தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல தலைவர் தன்னுடைய மகளை சட்டசபைக்கு அனுப்புகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பிரபல தலைவர் தன்னுடைய மகளை சட்டசபைக்கு அனுப்புகிறார். பிரபல தலைவர் டாக்டர் ராமதாஸ், இவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் சாலை மறியல் போராட்டம் நடத்தினார்கள், மரங்களை வெட்டி போட்டு. இதன் மூலமாக பிரபலமானவர் டாக்டர் ராமதாஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வன்னியர் சங்கத்தை பாட்டாளி மக்கள் கட்சியாக மாற்றினார். திமுக, அதிமுக, பாஜகவோடு கூட்டணி வைத்து அரசியல் ஆதாயம் தேடி வந்தார். தற்பொழுது இவரது கட்சி இரண்டாக உடைந்து விட்டது. டாக்டர் ராமதாஸ் தலைமையில் ஒரு அணி செயல்படுகிறது. இந்த சூழ்நிலையில் டாக்டர் ராமதாஸ் தன்னுடைய மகளை தமிழக சட்டசபை தேர்தலில் போட்டியிட முடிவு செய்துள்ளார். தருமபுரி தொகுதியில் தன்னுடைய மகளை ஸ்ரீகாந்தியை போட்டியிட வைக்க முடிவு செய்துள்ளார். தருமபுரி தொகுதி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாமக வேட்பாளராக சௌமியா அன்புமணி போட்டியிட்டார். குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். அந்த தருமபுரி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட தருமபுரி சட்டசபை தொகுதியில் பாமக முன்னணியில் உள்ளது. ஆகவே தன்னுடைய மகளை அங்கு நிறுத்தினால் எளிதாக வெற்றி பெற்று விடலாம் என்று கருதுகிறார். ஆகவே டாக்டர் ராமதாஸ் தன்னுடைய மகள் ஸ்ரீகாந்தி அவர்களை தருமபுரி தொகுதியில் போட்டியிட வைக்க முடிவு செய்துள்ளார். திமுகவுடன் கூட்டணி அமைக்க டாக்டர் ராமதாஸ் முயன்று வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.